வணக்கம் நண்பர்களே, இந்த கிழ வெளித்திரும்ப வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போனப்போ அங்கே தான் அந்த ஏடிஎம்கே ஆஃபீஸ் திறந்துருக்கு, அது பார்க்க போகிறேன்னு, அதுக்கு தான் போகிறேன்னு சொல்லி இந்த ப்ரெஸ் மீட் அங்கே வருது. இதை ஃப்ளோர்லேயே சொல்கிறார் ஸ்டாலின், டெல்லி போகிறார். இதுக்கு முன்னாடி அதுக்குரிய கூட்டணி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர். அண்ணாமலை ஏதோ பேசினார் அப்படி இப்படின்ட்டு. அப்போ கொஞ்ச நாள் அவரோட டோனெல்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை டிஎம்கே எதிர்க்கிறதுக்கு எல்லாம் ஒன்று சேரணும், அந்த ஓட்டு பிரியக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறார். அந்த டோனுக்கு வர ஆரம்பிச்சிட்டார். இடையில போட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. காரணம் என்னென்னா, சவுத்து மதுரைக்கு அந்த பக்கமும் இந்த பக்கம் மேற்கு கோயம்புத்தூர் ஈரோடு இந்த பக்கத்துக்கெல்லாம் இப்போ காமிச்சிட்டார். டெபாசிட்லாம் போய் அந்த மாதிரி நியாயமாக வந்து கன்வெர்ட் பண்ணி பார்த்தா ஒரு எண்பது சீட்டு பக்கம் பாஜக செகண்ட் பொசிஷன் வந்துருச்சு. அன்றைக்கி வந்து லெஃப்டில் தள்ளி விட்டார் எட அண்ணாமலையை. இன்றைக்கி அவங்க கட்சியை கலகலத்து போகிற அளவுக்கு இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ கூட்டணி சேர்ந்தாங்க. இனி இல்லாமல் போயாச்சா காணாமல் போயிடும் அதிமுக. இன்னொன்று இருக்குது, பிஜேபி மேலே தான் வரும்னாலும் திருப்பி திமுக சப்போஸ் வந்துட்டான்னு என்ன ஆகுது? நாடே குட்டிச்சவர் தான். ஏற்கனவே எல்லாம் விலைவாசியில் ஏற்றி வச்சுருக்கா, எல்லாம் பண்ணிருக்கு. அவன் ஒன்றும் ஆள தெரியாது, வெளியிலேருந்து கத்திட்டு இருக்கிறது தான் லாய்க்கு. உள்ளே வந்தால் கொள்ளை தான் அடிப்பான். மக்கள் அவங்க மக்களுக்கு கொள்ளையடிச்சவன் ஒன்றும் கிடையாது. அப்போ இதை ஒழிக்கணும்னா அமித்ஷா பிளான் பண்ணிட்டார். முதல்ல சொன்னதை மோடி அவர்களும் இந்த மாதிரி ஊழல் பண்ணுற ஒருத்தனா இங்கேருந்து காலி பண்ணணும். டெல்லியெல்லாம் பார்க்குறீங்க, நடந்த விஷயம்லாம் பார்க்குறோம். அப்போ அந்த வரிசையில் அதெல்லாம் கூட மோசம், அதெல்லாம் கூட பயங்கர கொள்ளை அடித்து காலங்காலமாக மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டு இருக்குது தமிழகத்தில் தான். அப்போ ஃபஸ்ட்டு ஒன்றை காலி பண்ணால் மொதல் காலி பண்ண வேண்டியது ஏடிஎம் கார்டில் திமுக தான். இங்கேருந்து அறவே நிற்கணும். பின்னாடி ஏடிஎம்கே பிஜேபி வர்சஸ் வருது, அது அப்புறம். ஃபஸ்ட்டு ஒழிக்க வேண்டியது திமுக தான். ஏன்னா அது வாரிசு அவ்வளோ கொள்ளை, ஒன்றுமே செய்யாமல் கொள்ளை மட்டும் அடிக்கிறேன். இது நாலு வருஷம் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி கொள்ளை தான், ஆனால் அதில் பாலம் கட்டுறது பல விதமாக செஞ்சு எடுத்துருக்கேன். ரெண்டும் ஒரே இதுதான் இல்லை சொல்ல. அப்போது நமக்கு ஃபஸ்ட்டு இதான் போகணும். அவங்க கோயில் கீழே அந்த மாதிரிலாம் இப்போ கோயிலை பாருங்கள், எவ்வளோ சாகுறாங்க அந்த நெருக்கடியில், அதுக்கு வார்த்தை பேசுகிறானுங்க. தங்க அது கோயில் நகையாக சிலையே போயிடும், அந்த மாதிரி இருக்குது இந்து விரோத கும்பல். அது அந்த தொந்தரவு இல்லை அதிமுக, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு காலி பண்ணிட்டு திமுக. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, போய் நேற்று மீட் பண்ணார் அமித்ஷாவை. ஆனால் அவர் வந்து இங்கே இருக்கிற அவலங்களை தான் நான் எடுத்து சொன்னேன்னு சொல்லிட்டார். ஆனால் அவர் வந்து இப்போ பார்லிமெண்ட்லேயும் பேசிட்டார், ட்விட்டரும் போட்டார் அமித்ஷா. இந்த ஊழல் அந்த மாதம்லாம் தொடை தெரியப்படும் இருபத்தாறில் அந்த ஒரு இண்டிகேட் கொடுக்குறாரு. சரி, நேற்று இவர் பேசினாரே வெளியில் வந்து இஃப்தார் முடிஞ்சு அண்ணாமலைகிட்ட வந்து கேட்கும்போது இப்போ பார்க்குறாரு இல்லையா, யார் வேணாலும் அமித்ஷா உள்துறை மந்திரியை பார்க்க உரிமை இருக்குது, அதை குறித்து நான் இப்போ எதுவும் பேச முடியாது, தப்பாக போய்ட்டு நான் அப்புறம் பேசுங்க. இப்போ அஞ்சு மூணு போட்டியாக இருக்குது, அது மூணாம் மாறுதான்றதை நீங்களும் மக்களும் தான் முடிவு பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறார்.
ஒரு வேளை சொல்கிறாங்க ஏடிஎம்கே, ஒரு வேளை சீமான் வரலாங்கிறாங்க, தெரியல. அப்போது டிஎம்கே இல்லை, அப்போ அப்படி இருந்தாச்சுன்னா திமுகலேருந்து சில கூட்டணி உடஞ்சி விஜய்க்கு போகலாம், கம்யூனிஸ்ட் திருமாவளவன் உட்பட திருமாவளவன் உட்பட. ஸோ எல்லாத்துக்குமே இன்னும் ஒரு ஒன் இயர் இருக்குது, எப்படி அதுன்னு பார்க்கணும். ஆனால் அறவே ஒழிக்க வேண்டிய கட்சி திமுக. இதில் இப்போ நேற்று போயிட்டு வந்திருக்காரு. ஆனால் எதுவுமே இப்போ யாரும் சொல்லலை. ஒன்று மட்டும் குறிப்பிட்டிருந்தார் ட்விட்டரில், அங்கே பார்லிமெண்ட்லேயும் பேசியிருந்தார் ஃப்ளோரில் அமித்ஷா, இந்த மாதிரி ஊழல் அந்த மதுவெல்லாம் ஒழிச்சிருவோம், வெள்ளை மாட்டிருக்க மதுவும் ஊழல் புழுதியும் அறவே ஒழித்தடிக்கப்படும்ட்டார். அப்படின்னு அர்த்தம், அந்த ஆட்சியும் இருக்கக்கூடாது, அந்த கட்சியும் இருக்கக்கூடாது அர்த்தம். அதான் மீனிங். அதில் அந்த ஃப்ளோர்லேயும் சொல்லியிருக்காரு, ட்விட்டர்லேயும் போட்டிருக்காரு. எடப்பாடி வந்துட்டு போன அப்புறம். அப்போ இதுதான் இதோட சமயம். இப்போ யாரும் உடனே சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இல்லை மோடிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். ஏன்னா அவர் வந்து அன்றைக்கி பார்லிமெண்ட்டுக்கு வந்துருந்தாருன்னா ஒரு இருபது சீட்டு பக்கம் வந்திருக்கும். அது கெடுத்தது எடப்பாடி தான். முந்நூறுக்கு மேலே வருவாருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காலை வாரிட்டு ஓடிட்டார். ரெட்டையில கிடச்சினி இப்போவுமே ரெட்டையில கையில் இருக்குதுனால போகிறாங்களான்னு தெரியல எடப்பாடி. அது மேலே சொல்லியிருப்பாங்க சொல்கிறவங்க. அதனால் வந்து சீட்டு நிறைய என்டிஏ கூட்டணியில் பாஜக கூட்டணிக்கு வாங்கினா தான் இவரை வந்து அப்படியே கூட்டணியில் உட்கார வச்சாதான் இருபத்தொம்போதுக்கு இன்டாக்டாக இருப்பார். இல்லைன்னா இருபத்தொம்போது காங்கிரஸ் பக்கம் போயிடுவார் எடப்பாடி. அதனால பாதிக்கு பாதி சீட்டு வேணும். உண்மையாக சொல்லப்போனால் இருபது பர்சன்ட் கொஞ்சம் அதே இருபது பர்சன்ட் நெருக்கி தான் என்டிஏ கூட்டணி இருக்குது. அப்போ பாதி பாதி பிரிச்சுக்கலாமே. இந்த கொஞ்சம் ப்ளஸ் வேணால் எடுத்துகிட்டு போ போகிறது வேறு விஷயம். ஒன் ஃபார்ட்டினா பாக்கி பிரிக்கணுன்ற மாதிரி இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் டிஎம்கே இங்கேருந்து போகணும். அப்போ அந்த அளவுக்கு சீட்டு இவங்க இது பண்ணி ஒட்டுல உட்கார வச்சா தான் இவங்க சொன்னபடி கேட்டு இருபத்தொம்போது இருப்பாங்க. இது என்னென்ன காய் நகர்றாங்க வருங்காலத்துக்கு தெரிய வரும். இப்போ பார்த்துருக்காரு, ஆனால் அது வேறு மாதிரி சொல்லிட்டார், இங்கே உள்ள பிரச்சனைகள்லாம் இருக்குன்றத. கூட்டணி வருங்கிறது இன்னும் வருங்காலத்துக்கு தெரிய வரும். நன்றி.